ஐயா வணக்கம், welcome to Karapaam Poochi. இன்றைக்கி நம்ம என்ன கேம் விளையாட போகிறோம்னா, நீங்கள் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஈவில் நன், அதில் Van escape தான் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல் நாள் காலை 10 மணி.
எப்போ இந்த கேமுக்குள்ளே வந்தாலும் இந்த போர்டில் இந்த சாக் பீஸ் வச்சு எழுதிக்கிட்டே இருக்கான். ஏன்னா அந்த சாக் பீஸ்லாம் தீந்தே போவாதாடா. ஓகே, இப்போ வந்து கேம் பிளே ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து இந்த கதவை திறந்துட்டு வெளியே போவோம். என்னடா அது, கண்ட பொருளும் கால்கிட்ட கிடக்கு. ஓகே, இந்த இடத்த விட்டு முதல்ல காலி பண்ணணும். இது என்னது, இது வேஸ்ட். ஓகே, இப்போ கீழே வந்து ஒரு சந்து போகுது. இது வழியாக நம்ம அந்த சைடுக்கு போயிடலாம். ஏ பச்சைக்கே. ஓகே, போயாச்சு. இப்போ வந்து என்னடா இடம் இது? என்னடா லாக்கர்லாம் போட்டு மூடி வச்சுருக்கீங்க டோரை? எதையாவது ஒன்று அழுத்தி பார்ப்போம். ஏ பச்சைக்கே, ஐயையோ அலாரம் பண்ணிக்கிறாங்க, ஓடுங்க ஓடுங்க. ஐயையோ அந்த அக்கா வேற வந்துருமே. ஐயையோ, என்னடா அது கீழே பூந்துலாம் வருது.
இம்பாசிபிள்.
முதல்ல இந்த இடத்த விட்டு காலி பண்ணணும். இங்கே ஒரு சந்து போகுது, இது வழியாக அங்கே போய் தப்பிச்சிருவோம். ஓகே, அந்த அக்கா வருதா? வரல, நல்லது. இதுக்குள்ளெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஓகே, இப்போ நேராக மேலே ஏறி அங்கே போய் எதனா வேலை இருக்குதான்னு போய் பார்ப்போம். ஏ பதக்கே, என்னடா அது? ஓ, இங்கே கரண்ட்டு சப்ளை கொடுக்கணும்ல. ஓகே, நம்ம இங்கே வந்து இப்போ கரண்ட்டு சப்ளை தான் அங்கே தரப்போகிறோம். இதுக்குள்ளே எதுனா இருக்குதா? ஆ, கேபிள் இருக்குது. இந்த கேபிளை வச்சு நம்ம கரண்ட் சப்ளை கொடுக்கணும். ஏ பதக்கே. ஓகே, இப்போ இந்த மொத்த இடத்துக்குமே கரண்ட் சப்ளை வந்திருக்கும். ஏங்க இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்களா அந்த அக்கா எப்படி பேய் மாதிரி நிற்குதுன்ட்டு?
ஏய், நீ இங்கதான் இருக்கியா? எங்கடா ஓடுற? நில்லுடா.
ஐயோ, காஞ்சூரிங் பேய் சத்தம் போட ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, முதல்ல இந்த இடத்த விட்டு காலி பண்ணிவிடுவோம். என்னடா இது மினுக்கு மினுக்குன்னு மின்னுது? ஓ, தங்க காசா? தூக்கி வச்சுப்போம். ஓகே, அப்படியே அமைதியாக போயிடுவோம். இங்கே எதனா பொருள் கிடைக்குதான்னு பார்ப்போம். ஏங்க அங்கே இன்னும் ஒரு பொருள் இருக்குது. என்ன அது இது? கடப்பாறை. கடப்பாறை கிடச்சிருக்குதே, தேவையுள்ள பொருள் தான். இப்போ வந்து இந்த சுவிட்சை அழுத்தி விட்ருவோம். அப்போ தான் நமக்கு வந்து அந்த வழி ஓப்பன் ஆகும். ஓகே, இந்த வழி வழியாக நம்ம போயிடுவோம். இப்போ வந்து என்னடா இது மேலே? ஐயோ. ஓகே, இப்போ நம்ம வந்து இது வழியாக உள்ளே போயிடுவோம். ஏ பதக்கே. ஓகே, இப்போ வந்து நம்ம என்னடா இடம் இது வெட்ட வெளியாக கிடக்குது. ஓகே, இப்போ வந்து இந்த கதவை திறந்து விட்டு இந்த பாத்ரூமில் போய் நம்ம வந்து ஒளிஞ்சுப்போம். ஏன்னா அந்த அக்கா வந்துட்டாங்களானே ஒரு பயம். அக்கா இருக்கீங்களா? போயிடுச்சுன்னு தான் நினைக்கிறேன். ஓகே, இப்போ இந்த கதவை திறந்துட்டு போய் பார்ப்போம். அக்கா, ஐயோ வந்துருச்சு. கதவை சாத்து. இதால் வராதுன்னு நினைக்கிறேன், ஏன்னா இதுவே ஒரு கிளவி.
யாரை பார்த்துற கிழவின்னு சொல்ற?
சோலி இரண்டாம் நாள் காலை 8:30.
அநியாயமாக ஒரு உயிர் போயிடுச்சே. ஓகே, இந்த தடவையாவது நம்ம கோட்டை விடாமல் விளையாடுவோம். ஆ, திரும்ப அதே ரூமா? டேய், புதுசு புதுசாக ரூமில் கொண்டு போய் போடுங்கடா. ஓகே, இப்போ கதவை திறந்துட்டு வெளியே போயிடுவோம். என்னடா இது, சிகப்பு கலர் பெயிண்ட்டை கொட்டி வச்சுருக்கீங்க வழியில். ஆ, ஐயோ, என்னடா இது? அந்த அக்கா கிட்ட மட்டும் சிக்கிரவே கூடாது. இந்த வழியாக வந்துடுவோம். விரட்டி விரட்டி அடிக்குதுடா அந்த அக்கா. ஓகே, ஐயோ அம்மா, ஓ அங்கிட்டு போகுதா? இங்கே வந்துருச்சோன்னு பயந்துட்டேன். நீ உள்ளே போ போ போ. அப்பா, ஒரு செகண்டில் பயமுறுத்தி விட்டுடுச்சு. ஓகே, இப்போ வந்து இது வழியாக நம்ம உள்ளுக்குள்ளே குதிச்சிருவோம். என்னடா ரூம் இது? ஆ, என்னடா இது, விசிட்டிங் கார்டு வச்சுருக்கீங்க? இதுலலாம் ஒன்றுமே இல்லை. என்னடா இது? ஐயோ, அந்த அக்கா கிட்ட எதுவும் மாட்டிக்கவே கூடாது. வெளியே போயிடுவோம். ஐயோ, அக்கா வந்துருச்சே. உள்ளே குதி, உள்ளே குதி. இப்போ வந்து இந்த அக்கா இங்கே தான் வந்துக்கிட்டு இருக்கே. இப்போ எப்படியாவது வெளில போகணுமே. ஏ பச்சைக்கே. ஓகே, தப்பிச்சாச்சு. எப்படி டிமிக்கி கொடுத்துட்டு வந்துட்டேன் பார்த்தீங்கல்ல. ஓகே, இப்போ நேராக மேலே ஏறி மேலே எதுனா பொருள் இருக்குதான்னு பார்ப்போம். என்னடா அது, விசித்திரமாக இருக்குது இந்த இடம். இது என்ன இடம்? ஓகே, இந்த ரூமை செக் பண்ணி பார்த்துருவோம். இது என்னடா பொட்டி, தொடப்பக்கட்டை இருக்குது. ஓகே, அங்கே என்னவோ மினுங்கு மினுங்குன்னு மின்னுது. ஆஹா, எல்லோ கீ கிடச்சிருச்சு. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சள் கலர் சாவி கிடச்சிருச்சு. இது ஒரு முக்கியமான சாவி, இந்த எஸ்கேப்புக்கு தேவையான ஒரு முக்கியமான சாவி.
ஓய், அந்த சாவியை என்கிட்ட குடுறா.
ஒழுங்காக ஓடி போயிடு, இல்லை இந்த சாவியை வச்சு உன் வாயில் வச்சு திருகி சாவடிச்சிருவேன் பார்த்துக்கோ. ஓகே, இப்போ வந்து நம்ம கீழே இறங்கிட்டோம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த சாவியை எடுத்துகிட்டு நேராக வந்து போக போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த அக்கா நம்மளை இங்கே கக்கூஸில் ஒரு இதில் அடித்து போட்டதில்ல, அப்போ வந்து நம்ம கையில் இருந்த கடப்பாரை இங்கே விழுந்துருச்சு. இதை வச்சு இங்கே இருக்கிற ஆணியெல்லாம் பிடுங்கணும். ஓகே, பிடுங்கியாச்சு. இப்போ வந்து இந்த சாவி எடுத்துகிட்டு நேராக கீழே போயிடுவோம். இந்த சந்து வழியாக பூந்து போகணும். அந்த அக்கா வராமல் இருந்தால் சரி. ஓகே, இங்கே வந்து ஒரு டனல் மாதிரி இருக்குது. இதுக்குள்ளே உள்ளே போகணும். என்னடா அது, சாக்கடையா? ஓகே, சாக்கடை வழியாக தான் பூந்து போகணும். என்னடா இடம் இது, விசித்திரமாக இருக்குது. ஓ, பச்சை கலர் இருக்குது. அப்போ இந்த வழியாக தான் நம்ம போகணும். என்னடா வேகமாக கூட்டிகிட்டு போதே. ஓகே, இங்கே வந்து ஒரு சந்து போகுது. என்னடா இது, தேவையில்லை. இங்கே வந்து ஒரு சந்து போகுது. இது வழியாக நம்ம நேராக மேலே ஏறிடுவோம். ஏறியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இந்த மஞ்சள் கலர் சாவியை வச்சு இங்கே வந்து ஒரு பொட்டி இருக்கும். இந்த பொட்டிக்குள்ளே வந்து ஒரு பெயிண்ட் டப்பா இருக்கும். அந்த பெயிண்ட்டு தான் இப்போ நம்ம எடுக்க போகிறோம். ஓகே, பார்த்தீங்கன்னா அந்த பெயிண்ட்டு நம்மளுக்கு கிடச்சிருச்சு, மஞ்சள் கலர் பெயிண்ட்டு. ஓகே, இப்போ வந்து இதை அழுத்த முடியாதா? ஓகே, என்னடா போஸ்டர் இது? ஏதோ போஸ்டர் ஒட்டி வச்சுருக்காங்க.
ஓகே, ஐயையோ வேன் வருது, தள்ளிப்போங்க தள்ளிப்போங்க. ஓகே, ஏங்க அங்கே என்ன நடக்குதுன்னு நம்ம இப்போ பார்ப்போம். யார் அது வர்றது? அந்த அக்காவா? இல்லை இல்லை, அந்த அக்கா இல்லை, அந்த அக்கா மாதிரியே யாரோ ஒருத்தங்க நடந்து வராங்க. யார்ரா அது? ஓகே, ஐயையோ ஓடுது ஓடுது ஓடுது. ஏம்மா ஓடாதம்மா. ஓகே, இந்த துணியிலலாம் நம்ம இதை ஊற்றி விட்டுறணும். ஐயையோ அம்மா ஓடாதம்மா ஓடாதம்மா. இதாம்மா தனியாக போகாதம்மா, நானும் வரேம்மா. பைத்தியம். ஓகே காய்ஸ், இப்போ வந்து நமக்கு வேறு வழியே இல்லை, திரும்ப உள்ளுக்குள்ளே தான் போய் ஆகணும். அந்த அக்கா வேறு தனியாக சமாளிக்கணுமே, அதை நினச்சாதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஓகே, இப்போ நம்ம உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு வந்து ஒரு சாவி கொத்து வேணும். அந்த சாவி கொத்து இங்கே தான் இருக்குது. இது எடுத்துகிட்டு நேராக நம்ம மேலே ஏறிடுவோம். ஓகே, இப்போ நேராக மேலே போடா மேலே போடா மேலே போடா. என்னடா அது? ஐயோ அக்கா வந்துருச்சு, ஓடு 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 ஓடு. ஐயோ துரத்திட்டே வருதே. ஐயோ வழி எடுத்துட்டாங்களே, எப்படிடா ஓடுறது?
ஐயோ சவறு வச்சுட்டாங்களே, வழி இல்லையே.
ஓகே, எப்படியோ தப்பிச்சு வந்துட்டேன். இப்போ வந்து அந்த வேனுக்கான ஃபோன் நம்பர் கார்டு கிடச்சிருக்கு. அந்த விசிட்டிங் கார்டு மாதிரி ஒன்று இருக்குமே அது. இப்போ வந்து நம்ம ஃபோன் பண்ண போகிறோம். இங்கே தான் ஃபோன் பண்ணணும். ஃபோன் பண்ணுற ரூம் இதான். ஓகே, இப்போ ஃபோன் பண்ணுவோம்.
உங்களிடம் சரியான ரீசார்ஜ் திட்டம் இல்லை. ஆகையால் ரீசார்ஜ் பண்ணியவுடன் போனை பேசவும்.
ஐயாயா, இதுலேயுமா ரீசார்ஜ் கேட்பீங்க? ஓகே, இப்போ ஃபோன் பண்ணியாச்சு. இந்நேரத்துக்கு அந்த வேன் அங்கே வந்திருக்கும். இப்போ வந்து நம்ம நேராக கீழே போயிட்டு நாம் இப்போ தப்பிக்க போகிறோம். ஓகே, பார்த்தீங்கன்னா வேன் வரலையே இன்னும். என்னடா காணோம்? ஓ வந்துருச்சு. ஓகே, எங்கேயாவது போய் மறைஞ்சிக்கணுமே. இங்கே ஒளிஞ்சுப்போம். இங்கே ஒளிஞ்சிக்க வேண்டியதுதான் இப்போதைக்கு. ஓகே, ஒளிஞ்சாச்சு. இப்போ வந்து அங்கே என்ன நடக்குதுன்னு இன்னொரு தடவை பார்ப்போம். ஐயையோ, இந்த அக்கா வேற குறுக்க வந்துருச்சு. இப்போ நம்ம எப்படா தப்பிக்கிறது? ஓகே, இந்த அக்கா போனதுக்கப்புறம் தான் தப்பிக்கணும். இந்த வேன் மட்டும் இப்போ கிளம்பிடுச்சுன்னா நம்ம திரும்ப போய் ஃபோன் பண்ண மாதிரி ஆகிடும். ஐயையோ, என்னடா இந்த அக்கா குறுக்கை நெருக்கம் போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. ஆ, என்னடா இது, எருமை மாடு களி தண்ணி குடிக்கிற மாதிரி ஒரு சவுண்டு கேட்குது. ஓகே, என்ன அதுன்னு போய் வெளியே போய் பார்ப்போம். ஆ ஏங்க இங்கே பார்த்தீங்களா? இதுதான் கொரட்டை விட்டு தூங்குது. ஊருக்கே கேட்குது. மாடு தண்ணி குடிக்கிற மாதிரி கொரட்டை விடுது. ஓகே, இதுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிட்டுருவோம். ஏங்க அது எழுந்துக்கிட்டு வருது. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தப்பிச்சிட்டோம். இனிமேல் வந்து நம்ம வேலை எதுவுமே இல்லை, கட்சின்னு தான் வரும். ஏங்க அது மூஞ்சியை பார்த்தீங்களா? மைதா மாவில் பிசைஞ்சு வச்ச மாதிரியே இருக்குது. ஓகே, இப்போ நம்ம வந்து அது வந்து கிட்ட வருது. இப்போ வந்து சீக்கிரம் வண்டி எடுக்க மாட்டியா? எவ்வளோ நேரம் ஆக்கிட்டு இருக்குது. திரும்ப அந்த அக்கா கிட்ட பிடிச்சி கொடுக்கலான்னு பார்க்குறியா? இப்போ வண்டி எடுக்கலைன்னா ஒன்றை படுக்க போட்டு உன் மேலே வண்டி ஏற்றிடுவேன். பயந்துட்டு எடுத்துருச்சு வண்டியை.
ஓகே காய்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ இந்த எஸ்கேப்பை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நம்ம வந்து இந்த இடத்த விட்டு தப்பிச்சிட்டோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் கமெண்டில் சொல்லவும். அடுத்து என்ன கேம் ப்ளே பண்ணலான்ட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.